சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் பாடகர் வேல்முருகன் தரிசனம். தரிசனத்திற்கு பின் மனதுருகி பாடல் பாடினார். திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் அருகே சமயபுரம் மாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் நாட்டுப்புற பாடகர் வேல்முருகன் தரிசனம் செய்தார். பௌர்ணமி வைகாசி விசாகத்தை முன்னிட்டு முருகன் கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம். அதேபோல அம்மன் திருத்தலங்களில் முதன்மை ஸ்தலமாக விளங்கும் சமயபுரம் மாரியம்மன் கோவிலிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்த சிறப்பு பூஜையில் பிரபல நாட்டுப்புற பாடகர் வேல்முருகன் கலந்து கொண்டு சமயபுரம் மாரியம்மனை தரிசனம் செய்தார். பின்னர் கோவில் வளாகத்தில் சமயபுரம் மாரியம்மனை மனதில் நினைத்து மஞ்சள் ஆடை அணிந்து தேரில் வலம் வருவாள், குங்குமத்தை போல அவள் கண் சிவப்பாள் என்ற பாடலை தனது கந்தர்வ குரலால் மனமுருகி பாடினார். அப்போது அங்கு திரண்டிருந்த பக்தர்கள் அவரது பாடலை மெய்மறந்து கேட்டு ரசித்தனர். ஆர்வம் மிகுதியால் பலரும் அவருடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். அப்போது அவர்களிடையே பேசிய வேல்முருகன், இந்த நன்னாளில் சமயபுரத்தாளை வழிபட வந்துள்ளேன். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வளமுடன் வாழ மனதார வேண்டிக் கொண்டதாக தெரிவித்தார். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.